என்ன பூஜா, பேப்பர் படிச்சிட்டு இருக்கியா?
உள்ள வரும்போது கதவை தட்டிட்டு கேட்டுட்டு வரணும்ன்ற பேசிக் மேனஸ் கூட உங்களுக்கு கிடையாதா?
சாரி, மன்னிச்சிரு, நான் பழைய உரிமையில வந்துட்டேன்.
பட் நான் பழசெல்லாம் மறந்து ரொம்ப நாள் ஆச்சு. அப்புறம் அன்னைக்கே நான் உங்ககிட்ட சொன்னேன், உறவு உறவுன்னு உரிமை கொண்டாடிக்கிட்டு என்னை பார்க்க வர வேண்டான்னு.
எதை மறக்கணுமோ அதை நல்லா ஞாபகத்துல வச்சிருக்கேன். ஆனா எதை நினைவுல வச்சிருக்கணுமோ அதை மறந்துட்டு இருக்கேன்.
மிஸ்டர், எதை மறக்கணும் எதை நினைக்கணும்னு நீங்க எனக்கு கிளாஸ் நடத்த வேண்டிய அவசியம் இல்ல. சரி, இப்போ என்ன விஷயமா வந்தீங்க அதை மட்டும் சொல்லுங்க.
என்ன பூஜா அது, ஏன் இப்படி எடுத்தோம் கவுத்தோம்னு பேசிட்டு இருக்கிற? அன்னைக்கு ஏதோ தப்பு நடந்து போச்சு பூஜா. உன் வாழ்க்கையில ஒரு நல்லது நடக்கணுங்கிறதுக்காகத்தான் நாங்க எல்லாரும் சேர்ந்து அப்படி திட்டம் போட்டு பேசணும். உனக்கு அது பிடிக்கல. ஆனா பதிலுக்கு நீ ஒண்ணும் சும்மா இல்லையே. வாய்க்கு வந்தபடி எல்லாரும் எடுத்தறிஞ்சு பேசிட்டு தானே வந்த. நாங்க எல்லாருமே அதை மறந்துட்டோம் பூஜா. ஆனா நீ தான் அதை எதையுமே மறக்காம இருக்க. நாங்க ஏதாவது தப்பு பண்ணியிருந்தா மன்னிச்சிரு பூஜா, பிளீஸ்.
ம், மன்னிப்பா? நான் எதுக்குங்க உங்களை மன்னிக்கணும்? நான் தான் எல்லாத்தையும் எப்போ மறந்துட்டேனே.
பூஜா, நிஜமாத்த சொல்றியா? எனக்கு தெரியும் பூஜா உன்னை பத்தி. சரி பூஜா, அப்ப எதுக்கு நம்ம இங்கே இருக்கணும்? வா, நம்ம நம்ம காம்பவுண்டுக்கு திரும்ப போயிடலாம். உன் பேக்ஸ் எல்லாம் எங்க இருக்கு சொல்ல, நான் எடுத்துட்டு வரேன். எங்க இருக்கு?
பரத், ஹலோ, என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? நான் மறந்துட்டேன்னு சொன்னது அன்னைக்கு நடந்த சம்பவத்தை மட்டும் இல்ல, உங்க எல்லாரையும் சேர்த்து தான் சொல்றேன். அந்த நிமிஷத்துல இருந்தே நீங்க யாரோ நான் யாரோ. So don't waste my time. வெளில போங்க.